இதில் பிரதான பூஜைகளில் பாக்கி உள்ள சில விஷயங்களும் மற்றும் இந்த பூஜையின் மகிமையை மீண்டும் ஒரு முறையும் தெளிவாக இதில் விரிவாகவும் கூறுவோம். அவற்றில் அனைத்து பூஜைகளும் முடிஞ்ச பிறகு ராபோ ராஜ உபச்சாரங்கள் பிரதான பூஜைகளில் வரக்கூடிய முக்கியமான பூஜைகள் சம்பந்தமாக இதில் தெளிவாக கூறப்படும். இதில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா முதலில் பூர்வாங்க பூஜைகள், ரெண்டாவது விக்னேஸ்வர பூஜை, மூன்றாவது பிரதான பூஜை. அதை பிரதான பூஜையில் பிரார்த்தனை, சங்கல்பம், விக்னேஸ்வர யதாஸ்தானம், கண்டா பூஜை, மணி பூஜை, கலச பூஜை, தியானம், தோரகஸ்தாபனம், ஆவாகனம், ப்ராண பிரதிஷ்டா, சமஸ்த உபச்சார பூஜைகள், அங்க பூஜா, ஸ்ரீ லட்சுமி அஷ்டோத்திர தச நாமாவளி.